Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். காளியம்மாளுடைய வெற்றி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு பத்திரிகையாளர் பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா கட்சியுடைய தலைவரை குறித்து தான் அதிகமாக விமர்சனம் பண்ணுறதும் சரி, அவங்களுக்கு எந்தெந்த தொகுதிகளில் ஆளுமைகள் இருக்கு அப்படின்றத பற்றி விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனால் முதல் தடவையாக பத்திரிகையாளர் பாண்டே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கிய தூணாக இருக்கக்கூடிய காளியம்மாளை குறித்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, காளியம்மாளுக்கு மயிலாடுதுறையில் அதிகமாகவே செல்வாக்கு இருக்கு அப்படின்னும், காளியம்மாள் நினைச்சா மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெண்மணிகளோட ஓட்டையும் வாங்க முடியும் அப்படின்றதான் தற்போது பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மயிலாடுதுறையில் பாண்டேக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்காங்க. இந்த கருத்து கணிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, மயிலாடுதுறையில் திமுக கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளரை விட காளியம்மாளுக்கு மக்கள் அதிகப்படியான ஆதரவு கொடுக்கறத நேரடியாகவே இந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க அப்படின்னு பாண்டே அவருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆண்களை விட பெண்கள் ஓட்டு தான் அதிகம் அப்படின்றதும், அதுலேயும் பெண்கள் ஒட்டுமொத்தமாக காளியம்மாள் பின்னாடி நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கு. இந்த விஷயம் குறித்து பாண்டே நேரடியாக ஆய்வு செய்யும் போது என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, காளியம்மாள் இந்த பகுதிகளில் மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றத ரொம்ப நாட்களாகவே களப்பணியில் ஈடுபட்டு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ற நோக்கத்திலையும் அவங்களுடைய தேவைகளை காளியம்மாள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு காளியம்மாள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்களை பத்திரிகையாளர் பாண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாகவே சொன்னது மட்டும் இல்லாமல் காளியம்மாள் நிச்சயமான ஒரு நல்ல அரசியலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க, இதற்கு பலனாக அவங்க அந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு 90% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாண்டே அவர்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒரு சாதனை அப்படின்னே சொல்லலாம். ஆனா இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி செய்தி ஊடகங்கள் காட்ட மறுக்கிறாங்க அப்படின்றது நாம் தமிழர் கட்சியை அவங்க எந்த அளவுக்கு ஒதுக்குறாங்க, அவங்க மேல எந்த அளவுக்கு வன்மம் இருக்கு அப்படின்றது இதுல இருந்து தெரிய வருது. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சிக்கு நிகரான ஒரு அரசியலை மயிலாடுதுறையில காளியம்மாள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல போட்டி எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கும். இந்த ஒரு விஷயத்த எந்த ஒரு பெரிய ஊடகங்கள் கவர் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது தான், தேர்தல் நாள் நெருங்குறதுக்கு முன்னாடியே திமுகவுடைய அமைச்சர்கள் நேரடியாகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களை போய் நேரடியாகவே மிரட்டல் கொடுத்துருக்காங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சி குறித்தும் சீமான் குறித்தும் ஒரு நியூஸ் கூட வெளியே வரக்கூடாது அப்படின்னு எல்லா ஊடகங்களுக்கும் ஏற்கனவே அவங்க மிரட்டல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அந்தந்த தொலைக்காட்சிகளை வேலை செய்யக்கூடிய நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. தற்போது பாண்டே வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே அதிகப்படியான வியூஸ் போய் நிறைய மக்களுக்கு உண்மை நிலவரம் தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, உண்மையிலேயே காளியம்மாளுக்கு அந்த அளவுக்கு ஆளுமை இருக்கா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.